ஏங்க
ஐயோ, என்ன மூய் பத்து பண்ண போய் மனே.
இல்ல, அவன் ஏற்கனவே ரயில்வேல வேலை செய்ய நம்மளுக்கு சாய் கொடுக்குறான் அது மாதிரி வாங்கிக்கிறான்.
ஏய்,
ஏ கேட்ச் போடுங்க.
மாத்தி மாலை மாத்தி
ஒருத்தர் ஒருத்தர் மாலை போட்டு முத்தம் கொடுங்க பார்க்கலாம்.
போடுற மாலை.
அம்மா தாய்மார்களே, எல்லாம் இருக்கிறீங்க.
ஏய்
யாரும் கைய
நீங்க யாரும்
தட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
தட்டவே கூடாது.
வந்து இந்த படுமா பேச்சுக்கன்னு கை தட்டணும். இவங்க வெட்டி மகன்லாம் தேவையில்லை என்ன ஐயா. நீங்க நல்ல மனுஷன எங்களை வாயார வாழ்த்துனா போதுங்க.
என்னடா ஆ கட்சி பண்ணலாம் தேவையில்ல என்ன ஆகும்?
அதனால நீங்க எல்லாரும் இவன் சொல்றான்னு கேட்காதீங்க. நாங்க நல்லபடியா வாழணும்னா நீங்க ஜோரா கை தட்டுங்க. அவங்க ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. பாத்துங்க, ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கட்ட மாட்டாங்க.
கொலை நடக்கும், பச்சை கொலை.
யாரு?
ஐயோ ஐயோ, மாமனார் மாமனார்.
எவனா இருந்தா பொண்டாட்டி அடிக்கிறானு.
இங்க வா சதீஷ், வா
எங்க எதுக்கு டேய்,
மகராஜா வா. எதுக்கு நீ அடிச்ச மகாராஜாவ?
டேய்
மகாராஜா
அப்பெல்லாம் அடிக்கும் போது ஏன் தெரியுமா உட்காந்துருந்தேன்?
ஏன் கம்மன் உட்காந்து?
அப்பெல்லாம் ஊ முன்னு, அப்பெல்லாம் ஊ முன்னு நான் உட்காந்துருந்தேன்.
டேய், ஒவ்வொரு அடியும்
ஓ ஓ, உன் பொண்ணு அவன் பொண்ணு அவன் அடிக்கிறான்.
ஆ ஆங்குதான்.
ஒவ்வொரு அடியும் ஐயோ.
ஆ இப்படி மாதிரி இருக்குது செங்கல் அரகல் அரகல்.
இப்போ ஏன் தெரியுமா?
ஆ ஆ உன் பொண்டாட்டி போய் யார் அடிக்கூடாது?
இப்போ நான் தாலி கட்டினேன், அவள் என் பொண்டாட்டி. அவளை நான் தான் அடிக்கணும், நான் தான் அவளை அடிக்கணும்.
கல்யாணம் நடந்து இன்னும் ஒரு இருடா, அதான் இருடா. கல்யாணம் நடந்து இன்னும் ஒரு அஞ்சு வினாடி கூட ஆகல, அஞ்சு செகண்ட் கூட ஆகல. அது பள்ளமா மூடா அப்படி என்னன்னு இன்னும் ஒரு கன்றாவி தெரியல. இதுக்குள்ள பொண்டாட்டி அடிச்சோன்னே சென்டிமீட்டர் எப்படி கோவம் வந்து.
சீ ஓங்குது பாரு, எடுத்து போடணும்.
ஏய், இனிமே ரெண்டு பேரும் என் நாட்டில் இருக்கவே கூடாது.
அவன் பொண்டாட்டி அவன் அடிக்கிறான், நம்ம ஏங்க? ஆ ஆ ஆமா
ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ.
ஓ
ஏய் போடா போடா.
போடா டேய் போடா. போடு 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 போடு. நிமிரா, இடுப்பு நிமிரா, இடுப்பு நிமிரா. எப்படா புள்ள பார்க்க போற கம்மி
ஏய் போடு போடு.
நான் எப்படியா புள்ள பண்ண போடலாம்.
ஏய், ஏய், ஏய்.
வாங்க, ரிட்டர்ன் வாங்க, அப்படியே ரிட்டர்ன் வாங்க.
என் தயவு இல்லாமல் வாழ்ந்து காட்டு சொன்ன இவ நீ போடுற நகை, இந்த ஆபரணம், இந்த உடை யார் சொத்து?
ஆ ஆ ம் ம் ஆமா. யார் அம்மாவோ?
ஏய், யார் சொத்து?
உங்கள் சொத்து, உங்கள் சொத்து.
ஆ
ஏய் டேய், அவன் உதவி சொன்னேன். கைட்டு போனே அவன் மூஞ்சில கணக்கு நீ. நான் உனக்கு வயசு எடுத்து போடுவீங்க. இந்த நகலை இந்த மூஞ்சில கணக்கு நீ கேடா எடுத்து நீ முதல்ல.
ஐயோ ரோஷக்காரர் அவரு. எப்பா எப்பா களவாய்வான்.
ஏய், என்னடா என்ன
ஏய், இந்த ஆடை ஆபரணம் மொத்தமா அவரு.
சொல்லுங்க.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ.
என் கத்தி எங்கடா?
ஏய்,
பருவ நெஞ்சிலே மேளம் கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே.
பார்வையிலே பந்து கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
அதே காமெடியா அதே காமெடியா பேசுறேன்.
தலைவாரி
என் பொண்டாட்டி இது மாதிரி வாங்கி வர சொன்னா எங்க வாங்கி
முகத்தில் நான்
ஏய்
தலைவாரி பூ முடித்தேன் பொன்முகத்தில் பொட்டும் வைத்தேன்.
தலைவாரி பூ முடித்து நான் உன் முகத்தில் நான் பொட்டு வைத்தேன். காண வந்தேன் காண வந்தேன் காணவில்லையே பார்க்கவில்லை.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேளம் கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையா.
கண்ணோடு கண்ணை வைத்தேன் நான் கண்ணருகே நான் உன்னை வைத்தேன்.
கண்ணோடு கண்ணை வைத்தேன் கண்ணருகே உன்னை வைத்தேன்.
கண்ணோடு காணவில்லையே பார்க்கவில்லையே. பார்வையிலே பருவ நெஞ்சிலே மேலோ கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லை.
சப்பிட்டு விடுங்கடாப்பா, சப்புன்னு விட சொல்றேன்.
ஏய்
ஏய் நகலை கட்டியா மகாராஜா?
அவுத்துட்டியா?
அவற்றை விட்டு
ஏய் நாங்கள் சரியாக போரு.
என்ன ஆமாங்க, ஆரம் பூரம் ஜிமிக்கி கம்புளு வெம்புளு வளையல் தோடாம் தொங்குட்டான் ஒட்டியானம் எல்லாம் இருக்குது மகாராஜா.
ஏய் எல்லாம் இருக்குதா?
ஆ ஆஹா, உன்ன ஒரு பொருள் நம்மளை ஏமாத்தான்னு பாக்குறா யார் அம்மா?
என்ன என்ன பொருள்? என்ன பொருள் சொல்றியா?
ஓ ஹோ ஹோ.
என்ன பொருள்?
ஏய் துணியை தூக்குடி, துணியை தூக்குடி.
என்ன பொருள்? இதுதான்.
ஐயோ நான்
என்ன யாருக்கா?
இருங்க, அவசரப்படுறீங்க. எப்ப பாரு இதே புத்தி தான். தூக்கு துணி யாரடி
ஏய்
டால்ரா கொலுசு பாத்தியா? இத வச்சா அஞ்சு மாசம் உட்காந்து சாப்பிடலாம். ஏரி வேலை கூட பரவாயில்ல.
யாரோட காசு?
உங்க பணம்ப்பா.
திரும்ப
அவரு
வாத்தாலி மாமாலே வண்டி மாடு நான் சப்போர்ட்டா பண்றேங்க.
ஏய்
மனம் சளைத்தேன் ஐயா இந்த வயதில் இந்த வாழ்க்கை ஏனம்மா, வனவாசம் தானம்மா, இது யார் சாபமோ நான் செய்த பாவமோ.
ஏய் கைது
ஐயா இந்த வயதில் இந்த வாழ்க்கை ஏனம்மா, வனவாசம் தானம்மா, இது யார் சாபமோ நான் செய்த பாவம்.
கைதுடா கைது வாத்தாலி மாமாலே வண்டி மாடு. ஓ ஓ ஓ
இறைவா உனக்கு பல சக்திகள் சொந்தம் சொல்ல எனக்கு யாரோ இறைவா உனக்கு சொல்ல எனக்கு யாரும் இல்லை.
பயமா
படைத்த இறைவனே என்னை பறித்து கொள்ளையா, வளர்த்த தெய்வமே வாழ வழி சொல்லையா, இந்த வீணான உலகத்திலே வாழ்வதேனையா, மனம் சளைத்தேனையா இந்த வயதிலே.
போடுங்கடா
ஏய் அவதிரியா?
அவுத்துட்டப்பா.
ஏய் எல்லாம் சரியா பாரு.
மகாராஜா. நகை நட்டு தோடம் தொங்குட்டம் ஆரம் பூரம் ஜிமிக்கி கம்மல் எல்லாம் இருக்குதுங்க.
ஏய் சரியா என்னது?
ஆ உன்ன ஒரு பொருளை எப்படி மறைச்சுக்கிறா பாரு உங்க பொண்ணு.
என்ன பொருள்?
மகாராஜா மகாராஜா, பாப்பா மூணு வயசு ஆன உடனே எடுத்து நட நடக்கும் போது அடி எடுத்து வைக்கும் போது பாப்பாக்கு நடவண்டி செய்து கொடுத்தோமா?
அப்பா என்கிட்ட எதுவும் இல்லப்பா.
அம்மா
அப்படி நகை நடவண்டி செய்து கொடுக்கும்போது எடுத்து எடுத்து நடக்கும் போது அதுக்கு அரை முடியும் கொலுசு சுங்குமணி கொலுசு கட்டி கொடுத்தோமா இல்லையா?
அஞ்சரை.
இப்ப இந்த பொண்ணு
ஏய் சரியா?
என்ன பாரு
ஏய்
பாத்தையப்பா. அப்புறம் நாளைக்கு பண்ணி என்ன திருடன் திருடான்னு சொல்லக்கூடாது. நான் நான் புரோசக்காரன் செத்துருவான்.
ரெண்டு கம்மல்ல ஒண்ணுதான் இருக்குது, இன்னொன்னு எங்க?
அது எடு முதல்ல. பாப்பா மஞ்சள் நீர் சுத்தும் போது கஜா கஜா நாவில இருந்து நான் தானே கஜா கஜானில இருந்து ரெண்டு வைர கம்மல் ஒண்ணு.
ஏய் கஜானா. ஆமா ஒண்ணுதான் இருக்குது, இன்னொன்னு எங்க?
ஆமா அதான் இது.
ரெண்டு காது, ரெண்டு போட்டோ, ஒண்ணுக்குது, இன்னொன்னு எங்க?
ஆமாங்க. ஆ ஆமா, அதான் இது. பாப்பாக்கு ரெண்டு கம்மல் நான் தானே எடுத்துன்னு வந்தேன்.
ஆப்பா
இது அம்மா நகை, பாப்பா அம்மா நகை, இது மகாராணி அம்மா அம்மா நகை.
என் மனைவி நகை.
ஆ எடுத்துட்டு வந்து ஒண்ணு ஒண்ணு தோ இருக்குது.
ஆ இன்னொன்னு எங்க?
அதாங்க இது.
எது அது?
அதான். அப்ப நான் என்னமோ திருட மாதிரி
நம்ப முடியாது.
என்ன? ஐயோ, அங்க கையை வைக்காத, அடிச்சு அடிச்சு புண்ணா எலும்பு உடச்சுங்குது. இப்போ நான் என்னமோ திருட மாதிரி, நான் என்னமோ ஒரு கொள்ளக்கார கேப் மாதிரி வருது. நான் எடுத்து முடாங்கன்னு எடுத்து. இப்போ நான் எங்க கொண்டு வைக்கணும் சார்?
எத்மையா கஜனாவி ஏ
ஆ அங்க வைக்கூடாது. அங்க வச்சா எதிரி நாட்டுக்காரன் கொள்ளக்காரன் எப்ப வந்து நகையை கொள்ளடிப்பா, எப்ப திருடுவான்னு சொல்ல முடியாது.
அதனால
இதனால இதை சாதாரண ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வைக்கணும்.
அப்படிப்பட்ட பாதுகாப்பான எந்த இடம்?
ஜனம் நல்லா மாட்டிக்கினே இருக்கணும், ராத்திரி பகலமா வெளிச்சம் இருந்துக்கினே இருக்கணும், போய்க்கணும் வந்துக்கணும் போய்க்கணும் வந்துக்கணும், அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் வைக்கணும். ஆ செஞ்சி பீரங்கி மேடை ஒயின் ஷாப்ல கொண்டு போய் வைக்கணும்.
அது எந்த இடம்?
ராத்திரி இரநூறு ரூபாய்க்கு நடந்து போறாங்க.